நமஸ்காரம். ஸோ வணக்கம். குரு பெயர்ச்சி மிதுன ராசி 2 நிமிஷத்துல டக்குன்ட்டு சொல்லுங்க, ஷார்ட் வீடியோவா? ஓகே, இதோ சொல்லிட்டா போச்சு. மிதுன ராசிக்கு சொல்லாத பலன்களா? ரொம்ப சூப்பரா இருக்க போது. முதல் நல்ல குட் நியூஸ் என்ன, குரு 12ல இருந்து வெக்கேட் பண்றது ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு குரு முக்கியமான கிரகம், மிதுனத்துக்கு 7க்கும் 10க்கும் உரிய கிரகம். 12ல இருந்து மறைவு ஸ்தானத்துல இருந்து உங்க லக்னத்துக்கு வர்றது ஒரு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ், நல்ல நியூஸ். ஸோ இப்போ இதனால என்ன நடக்க போறது நமக்கு? கடைசி ஒரு வருஷமாவே ஈவன் சனி பயிற்சியின் போது கூட சனி அங்கே அஷ்டமத்திலேருந்து வெளில வந்தாச்சு, நிறைய நடக்கும் நமக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்ததுனால அப்படின்னு சொன்னதெல்லாம் எல்லாமே கடைசி 2.5 வருஷமா சரியா எதுவும் பெருசா நடக்கல. பட் இப்போ நிஜமாவே நல்ல காலமே. குரு வந்து உங்களுக்கு 12ல இருந்து 1க்கு வராரு. கடைசி 2.5 மாசம் கொஞ்சம் ஓகேவா தான் இருந்திருக்கும். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில உங்களுக்கு கொஞ்சம் நல்ல எஃபெக்ட்ஸ் இருந்திருக்கும். பட் குரு பொதுவா 12ஆம் வீட்டுல இருந்து உங்க மிதுனத்துக்கே வர்றதுன்றது நல்ல நியூஸ். 1ல இருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீட குருவோட திருஷ்டி ரொம்ப முக்கியம் நம்ம சொல்லியிருக்கோம். குரு உட்கார்ற இடம் சிறப்பு. பட் குரு அங்க உட்கார்ந்து எங்கேருந்து திருஷ்டி பாக்குறாரோ அதுக்கு நிறைய கோடி சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ 5 7 9 பாக்குறாருங்க, அப்புறம் என்ன சூப்பர். உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் பார்த்தாச்சு, களத்திரஸ்தானம் பார்த்தாச்சு, பாக்கியஸ்தானத்தை பார்த்தாச்சு. நிறைய விஷயங்கள் இவ்வளோ ஒரு வருஷமா 6 மாசமா எஸ்பெஷலி கொஞ்சம் தேக்கி கடந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மூவ் ஆன் ஆகும். ஸோ நமக்கு கெரியர் க்ரோத்து பிளான் பண்ண மாதிரி நடக்க போகுது. புது பார்ட்னர்ஷிப் வரப்போகுது. சுய தொழில் பண்ணணும்னு நினைச்சவங்க இல்லை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கெரியர் க்ரோத் வரப்போகுது. சில பேருக்கு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் வரப்போகுது. நீங்க நினைச்ச ஆசைப்பட்ட வேலை இதோ வந்துட்டே இருக்கு. சனி பயிற்சியும் ஆகப்போகுது நமக்கு. இந்த குரு பயிற்சி கடல் கடந்து நமக்கு போய் வேலை செய்யற மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு அடிக்கடி கடல் தாண்டி பிரயாணம் பண்ணி என்னை இன்வைட்டட் ஸ்பீக்கரா கூப்பிட்டாங்க, நான் போய் லெக்சர் கொடுக்க போறேன், என்னை வந்து இந்த சுத்தி இருக்கிற 4 தீவுகளுக்கு நான் தான் டாக்டரு, பறந்து பறந்து போக போறேன் அப்படின்ற மாதிரி ஆன அமைப்புகள் ஏற்படும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரப்போகுதுங்க. வா, சூப்பர் இல்லையா? நல்ல நல்ல நியூஸ். சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அது மூலியமா குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ப்ரொமோஷன்ஸ், கையில கொஞ்சம் காசு ஃப்ளோ. இப்போ வந்தது எல்லாமே கடைசி 2 வருஷமா வரதையும் தெரியல போறதும் தெரியலன்ற மாதிரி சுச்சுவேஷன் கொஞ்சம் மாறி வர்றது கொஞ்சம் தெரியும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். விரிவான பலன்களை எக்ஸ்பிளைன்டு வீடியோல பார்க்கலாம். பட் பொதுவா நல்ல பயிற்சி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்க போது 2026 வரைக்கும் பிரமாதமா இருங்க. புதன்கிழமைகள்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க, இல்ல கேளுங்க. மற்றபடி விரிவான பலன்களை விரிவான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க.